ரொம்ப
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய மணமகன் தேவை. மணமகள் பயோடேட்டா. ஜாதி கொங்கு வெள்ளாள கவுண்டர். பெயர் ரோகிணி பிரியா. படிப்பு எம்காம் சிஏ. வயது 29. நிறம் சிகப்பு. உயரம் 5.4. எடை 50 கிலோ. ராசி துலாம். நட்சத்திரம் சுவாதி இரண்டாம் பாதம். இரண்டில் செவ்வாய் உள்ளது. சொந்த வீடு, 4 ஏக்கர் காடு உள்ளது. தந்தை தொழில் விவசாயம், தாய் குடும்பத் தலைவி. உடன் பிறந்தவர் தங்கை ஒருவர். இருப்பிடம் ஈரோடு மாவட்டம். எதிர்பார்ப்பு ஐடி வேலையில் உள்ள நல்ல மணமகன், 4 ஏக்கர் தோட்டம் வேண்டும், அழகான லட்சணமான மணமகள். பெண் குறிப்பு சேலம், நாமக்கல், ஈரோடு, ஆந்திராவை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.